அவ கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, அவ கண்ணம் பார்த்தா ஐயோ அம்மா, பொண்ணு பொருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா, அவளும் நானும் சும்மா சும்மா, சம்சா சல்பசா நினைச்சா சக்சஸா அணைச்சா கிசு கிசா மிஸ் மேரோ. ஒரே ஒரு சாங் மட்டும் வந்து நான் கம்போஸ் பண்ணல.
சார்லி சாப்ளின், சக்தி சிதம்பரம் அவருடைய இயக்கத்தில் பிரபுதேவா ரெண்டு பேருடைய காம்பினேஷனில் கலகலன்னு ஒரு படம்.
ஆமாம், ஆமாம்.
அந்த படம் எப்படி அமைஞ்சுது அந்த டைம்?
அந்த படம் வந்து ரோஜா கம்பெனி நிறைய முறை நான் போய் வாய்ப்பு கேட்டிருக்கேன்.
ம்.
ரோஜா கம்பெனி காஜாமீன் சார்ட்ட.
ம்.
அப்போ எனக்கு அது கிடைக்கல, எதுவுமே அமையலை, அந்த நேரம் அமையலை.
ம்.
திடீர்னு வந்து ஒரு நாள் கூப்பிட்டாங்க, சக்தி சிதம்பரம் சார் இந்த மாதிரி கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டோன்னா வந்து ஆக்சுவலாக அதுக்கு வந்து மியூசிக் டேரக்டர் வந்து ஃபஸ்ட்டு வந்து பரத்வாஜ் அண்ணனை தான் போட்டிருந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன். பரத்வாஜ் அண்ணன் தான் கமிட் பண்ணது. ஏதோ ஒரு சூழ்நிலை அவருக்கு அந்த டைம் ஒத்தோலையோ ஏதோ ஒன்று அர்ஜென்ட்டாக சாங் வேணும்னு அவங்க கேட்குறாங்க.
ம். டேட்டு.
அவர் ஏதோ ஒரு படத்தில் பிஸியாக இருந்தார் போல இருக்கு, அதனால வந்து பரத்வாஜ் அண்ணன் பண்ணலைன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்புறம் என்ன கூப்பிட்டு அதுக்கு கமிட் பண்ணாங்க.
ம்.
கமிட் பண்ணி கம்போசிங் ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம். ம்.
கம்போசிங் ஆரம்பித்து சாங்காக அப்போ அந்த சாங்க்கு வந்து எப்படின்னா, பிரபுதேவா வந்து ஊட்டியில் இருக்கார். இங்கே கம்மிட் ஆகி அக்ரிமெண்ட்லாம் முடிஞ்சிட்டு கம்போசிங் ஊட்டிக்கு போகிறேன்.
ம்.
அது ஊட்டிக்கு போகல, ஏன் அது ஒரு பெரிய எங்கள் ஆள்.
என்ன என்ன நடந்தது?
நான் வந்து ஊட்டிக்கு நான் என் வண்டியில் போயிட்டேன்.
ம்.
இன்னொரு அம்பாசடர் வண்டியை வச்சுருந்தேன்.
ம்.
அதில் என் வாசிக்கிறவங்களாம் அனுப்பியிருந்தேன்.
ம்.
அவன் ஓட்டுருந்த டிரைவர் வந்து தூங்கிட்டான்.
ஐயோ!
கொஞ்சம் விட்டுருந்தா அவங்க எல்லாம் மலையில் ஏறும்போது.
எங்க மலையில ஏறும்போதா? அடப்பாவமே!
அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்தவர் எழுப்பி ஏ ஏ அப்படின்னு எழுப்பி அந்த மாதிரி வந்தாங்க. நான் அரண்டு வீட்டை சொன்னோம். அந்த மாதிரி ஒரு அனுபவம் அந்த ஊட்டி கம்போசிங் பண்ணக்குள்ள. இதில் தான் நம்ம இது போட்டோம். அது என்ன நல்ல இடம், அது Blue hills.
சரி. Blue hills.
Blue ஹில்ஸில் தான் ரூம் போட்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
ஃபுல்லாக எப்போ பார்த்தாலும் ஹீட்ரு தான் வச்சுக்கணும் அங்கே.
ம்.
நமக்கு அது ஒரு புது அனுபவம்.
ஓகே.
போய் கம்போஸ் பண்ணிட்டு தான் அங்கே போய் பிரபுதேவா பார்க்க போனேன். பிரபுதேவா வந்து ஒரு ஷூட்டிங் நடந்துருந்தது.
ம்.
பிரபுதேவா பார்க்க போனால் அவர் வந்து பார்த்துட்டு போனால் அந்த சாங்கே தான் சொல்கிறாரு, என்ன அடி ஜி, எப்படி ஜி அடிச்சிங்க அதை, சூப்பர் அடி பேக்கிங் எப்படி அடிச்சிங்க, அதே தான் ஒரு 2-3 தடவை சொன்னார் என்கிட்ட. அந்த மாதிரி இதில் ஏதாவது மாட்டி விடுங்க ஜி அப்படின்னாரு பிரபுதேவா சார்.
ம். ம். ம்.
அப்புறம் கம்போசிங் வந்து உட்காந்தாரு.
ம்.
ஷூட்டிங் முடிச்சுட்டு ஈவினிங் வந்து கம்போசிங் உட்காந்தார். 2-3 நாள் அங்கே 3-4 நாள் கம்போஸ் பண்ணிப்பாங்க. அங்கே பண்ணதான் அவ கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா அந்த பாட்டு முதலாம் சந்திப்பில்.
ஐயோ அம்மா! ம்.
அப்புறம் வந்து சும்மா சும்மா இங்கே வந்து கம்போஸ் பண்ணேன்.
சும்மா சும்மா.
சென்னை வந்துட்டேன்.
ஓகே. ம். பாட்டு
கண்ணா கண்ணா சம்சா சல்பசா அது கூட இங்கே வந்து கம்போஸ் பண்ணேன்.
ம். ம்.
ஒரு 3 சாங் கண்ணாடி சேலை கட்டி ஒரு 3 சாங் அங்கே கம்போஸ் பண்ணேன்.
ம். அந்த படம் எடுத்துட்டு இருக்கும்போதே உங்கள கம்போசிங்.
அதை வேறு படம், சார்லி சாப்ளின் கிடையாது, அவர் வேறு படம் நடிச்சிருந்தார்.
ஓகே.
சார்லி சாப்ளின் அப்போ ஆரம்பிக்கல.
ம்.
சாங்குக்காக கம்போஸ் போயிட்டோம். கம்போசிங் முடிச்சுட்டு வந்து திருப்பி இங்கே வந்து சாங் ரெக்கார்டிங் பண்ணுறேன். ரெக்கார்டிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பித்தாங்க.
ம். அந்த பாட்டுமே கூட எஸ்பிபியும் ஹரிஷ் ராகவேந்திரா சூப்பரா.
ஹரிஷ் ராகம் சூப்பராக பாடிப்பாங்க.
அந்த பல்லவிலாம் இன்னும் சூப்பரா இருக்கும்.
ம், ஆமாம் ஆமாம்
பல்லவி அண்ட் சரணமுமே வந்து
ஆமாம்
அவ கண்ண பார்த்தா ஐயோ அம்மா, அவ உதட்ட பார்த்தா
ஆமாம். ஐயோ அம்மா. அது வந்து அந்த சீக்வன்ஸை சொல்கிறாரு சக்தி சார்.
தின் தின்னா திக்கு திக்கு தின் தின்னா.
அதாவது வந்து எஸ் அதை பிரபுக்கிட்ட வந்து இந்த பொண்ணை பற்றி வந்து பாடுறாப்புல, வர்ணிக்கிறாரு.
வர்ணிக்கிறாரு.
அதான் பாட்டு. எப்படி பண்ணீங்களோ பண்ணுங்க அப்படிங்கக்குள்ள அந்த ஐடியா பண்ணால் அந்த ஐடியா நல்ல செட்டப் ஆகிட்டு இங்கேருந்து ஒரு லெட்ரு இதே எழுதி கொடுப்பாரு. ரொம்ப நல்லாயிருக்கும் அது.
விஷுவலாகவும்.
விஷுவலாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த பாட்டு. அவ கண்ணை பார்த்தா ஐயோ அம்மா, அவ கண்ணம் பார்த்தா ஐயோ அம்மா, திந்தின்னா திகு திகு திந்தின்னா திந்தின்னா திகு திகு திந்தின்னா, அவ உதட்ட பார்த்தா ஐயோ அம்மா, அவ சொல்லிக்கும் சிரிப்பு ஐயோ அம்மா. அந்த மாதிரி அந்த சாங் திந்தின்னா திகு திகு திந்தின்னா. நிறைய வரிகள் நல்லா இருக்கும். கண்ணாடி பார்க்காம ரொம்ப பொண்ணுங்க அழகின்னு நினைப்பாங்க உன் ஆளு எப்படி, ஜிந்த ஜிகுதுனா தஜிக்குதுனா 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 ஒவ்வொன்றா கேள்வி கேட்பார் அவர். அந்த மாதிரி அந்த லிரிக்ஸ் சூப்பராக எழுதி கொடுத்தாரு.
அப்புறம் அந்த தன நா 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 நா.
கழுத்தோரம் வேர்த்தா அதில் ஒரு தான் பூவாசம் பிறக்கும். அதனால எல்லா லிரிக்ஸும் ஞாபகம் இல்லை, நிறைய படங்கள் பண்ண முடியல.
புரியுது, புரியுது.
ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் லிரிக்ஸ் ரொம்ப பக்கா எழுதி கொடுத்தாரு பாவிஜய்.
ம்.
ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு. அந்த நெஞ்சுக்குள்ளே வந்து கப்பல் நிறுத்தி விட்ட கையளவு இதயத்தில் கப்பல் நிறுத்தி விட்ட அப்படிலாம் லைன் ரொம்ப நல்லா எழுதி கொடுத்துருப்பாரு.
ம். ம். எஸ்பிபி என்ன சொன்னார்? நீங்க முன்னாடி அந்த படத்துல பாடுனது, அதுக்கப்புறம் இதுல பாட வச்சீங்க.
எல்லாம் எஸ்பி அதுக்கப்புறம் ஒரு 4-5 பாட்டு என் மியூசிக்கில் பாட்டார். தெலுங்குல ஒரு படம் பண்ணால் அதில் ஒரு 2 சாங் பண்ணார்.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு ஆல்பம் ஒன்று பண்ணால் அதில் ஒரு 2 சாங் பண்ணார். ஒரு 10 பாட்டு பாடியிருப்பார் என் மியூசிக்கில் எஸ்பி. ஒன்றும் இல்லை, எஸ்பியை பொறுத்தவரை அதான் சொல்கிறேன், பழைய சிங்கர்லாம் நமக்கு இதே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன கம்போஸ் பண்ணியிருக்கேனோ அதை கேட்டு அப்படியே பாடுவார்.
ம். ம். ம்.
அப்புறம் மனதில் 2 சாங் பண்ணார், ஒரு சாங் பண்ணார்.
ம். ம்.
வந்து கேட்டு ரெக்கார்ட் பண்ணிட்டார். ரெக்கார்ட் பண்ணிட்டு அவர் கேட்குறாரு, நீ இப்படி பாடிருக்க பரணி, இதை நான் இப்படி பாட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டார்.
ம். ம். ம்.
எஸ்பி அதுக்கப்புறம் பக்கா டியூன் ஆகிட்டார். ஒரு கம்போசரு அவங்க ஒன்று எதிர்பார்ப்பாங்க, அதை நம்ம பாடணும் அப்படிங்கிறது.
ம்.
அதுக்கப்புறம் சூப்பர் சூப்பராக பாடி கொடுத்தாரு.
சார், அந்த படத்திலேயே பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மான்னு ஒரு பாட்டு. அந்த பாட்டு.
அது இங்கே வந்து சூப்பர் குட்டு ஒயிட் ஹவுஸில் பண்ணேன்.
ம்.
அது என்னன்னா இங்கே வந்து பேசிக்கிட்டோம்ல, ஏதாவது ஒன்று வேணும் பசங்களுக்கு கொளுத்தி விடுற மாதிரி அப்படின்ட்டு வந்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
நான் ரொம்ப நாளாக ஒரு ஐடியா பண்ணேன். எவன் என் ரூமுக்கு வந்தாலும் சில பேர் வருவாங்க, என்ன மாப்பிள்ள என்ன அங்கே போயிட்டு வந்தியா அப்படின்னு.
ம். ம்.
சும்மா அங்கே போயிட்டு வந்தேன். அந்த விஷயத்தையே சொல்ல மாட்டாங்க.
சும்மா சும்மா.
சும்மா இது பேசிக்கெல்லாம் வந்து நிறையா ஃப்ரெண்டு பாரத் செல்வம் நிறைய பேர் இப்படி இருந்தாங்க. இவங்கெல்லாம் எங்கே போயிட்டு வந்தேன், என்ன அங்கே போயிட்டு வந்தா, இப்போ தான் போயிட்டு இப்போ தான் வர்றேன் அப்படின்னு. சும்மா அங்கே போயிட்டு வந்தேன் அப்படிம்பாங்க.
அது எல்லாருமே பரவாயில்ல பேசுறது தானே.
இந்த பரவலாக அந்த பேசுகிற வேர்டு வந்து எனக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகிட்டு இருந்துச்சு. என்னடா சும்மா போயிட்டு வந்தேன் சும்மா போயிட்டு வந்தேன் அப்படின்னு எனக்கு தோணி ஒரு ஐடியா வச்சுருந்தேன் மைண்டில்.
ம். ம்.
இங்கே வந்து சக்தி சிதம்பரம் வந்து ஒயிட் ஹவுஸில் உட்காரக்குள்ள தான் அதை அப்படி ஆரம்பித்தேன்.
ம்.
இப்படி ஆரம்பித்தேன், சும்மா தட்டிட்டு தான் ஆரம்பித்தேன்.
ம்.
சும்மா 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 பொண்ணு பொருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா அவளும் நானும் சும்மா சும்மா 5 மணிக்கு சும்மா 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 பையன் ஒருத்தன் சும்மா சும்மா பார்த்து சிரிச்சான் சும்மா சும்மா அவனும் நானும் சும்மா சும்மா 5 மணிக்கு சும்மா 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 பார்த்து சும்மா சும்மா பேசி ஆசை காட்டி ஆசை காட்டி ஆளை கொன்னுட்டா.
சும்மா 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 சும்மா. சும்மா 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 சும்மா.
பொண்ணு ஒருத்தி சும்மா சும்மா பார்த்து சிரிச்சா சும்மா சும்மா அவளு நான் சும்மா சும்மா 5 மணிக்கு சும்மா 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 அப்படின்னு.
வேற லெவல்.
இதுதான் சார் பாட்டு அப்படின்ட்டாரு.
Super sir.
இதுதான் பாட்டுன்ட்டாரு. அந்த மாதிரி கேட்டோடனே ஓகேன்ட்டார் அந்த பாட்டு.
ம்.
அவ்வளோ சூப்பராக அந்த படம் வந்து அமைஞ்சது. ஒரே ஒரு சாங் மட்டும் வந்து நான் கம்போஸ் பண்ணல.
ம்.
பிரபுதேவாவுக்கு வந்து ஒரு சாங் கம்போஸ் பண்ணேன், கண்ணாடி சேலை கட்டி அப்படின்னு ஒரு பாட்டு ஆல்பத்தில் இருக்கும் அந்த பாட்டு.
ம். ம்.
அந்த சாங்கு அவருக்கு பிரபுதேவாவுக்கு பிடிக்கல. அது வந்து வேற மாதிரி ஒரு ஃபோக்காக இருந்தால் நல்லா இருக்குமே சார் அப்படின்னு சொன்னார்.
ம். ம்.
வேற மாதிரி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னாரு. அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்தார் அவர். என்ன வேணும் அப்படின்னு வந்தார், உட்காந்தார். இங்கே நான் கம்போஸ் பண்ணுறேன்னா கார்த்திகான் அங்கே வந்தார் பிரபுதேவா சார்.
ம். ம்.
வந்து உட்காந்தார். ஃபஸ்ட்டு பேசணும், என்ன மாதிரி வெஸ்டர்னாக வேணுமா இல்லை லோக்கலாக வேணுமா, என்ன மாதிரி அந்த சாங் உங்களுக்கு வேணும் அப்படின்னு. எனக்கு ஒரு புது விதமாக வெஸ்டர்னாகவும் இருக்கலாம், அது ஏதாவது ஒரு பேட்டர்னாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாப்புல. காஜாமணி சார் ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, ஏதோ அந்த சாங் அவர் கேட்குற மாதிரி ஒன்று அது பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாரு.
ம்.
சரிங்க சார் நான் அதை பண்ணிடுறேன் அப்படின்னு வந்து உட்காந்தாரு.
ம்.
உட்காந்துட்டு இவர் என்ன யோசிக்கிறாருன்னு அப்படியே யோசிச்சுட்டு ஒரு ஐடியா பண்ணியிருந்தேன். அந்த ஐடியா சும்மா பாடி காட்டினேன்.
ம்.
அதான் சம்சா சல்பசா நினச்சா சக்சஸா அணைச்சா கிசு கிசா மிஸ் மேரோ நம்பா ஊர்வசி எல்லாம் பைரசி தந்தா தானனா தானா தானனான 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 இதே தான் சார் ஓகே சார் அப்படின்ட்டு.
ஓ!
இதுதான் ஏதோ ஒரு புதுசு அவர் எதிர்பார்த்துக்கு அந்த புதுசை பாடணுன்னா இதான் போயிட்டாரு. போகணுன்னா அவர் காஜாமணி சார் போகணும்.
ம்.
என்ன வித்தங்க பண்ணீங்க, வந்து 5 நிமிஷத்துல டியூன் ஓகே பண்ணிட்டு போயிட்டாப்ல, என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டார் அவர் காஜாமணி சார்.
ம்.
அது மாதிரி சில பேர் என்ன வேணுங்கிறத தெளிவாக சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அதை பக்கா கம்போஸ் பண்ணுவோம்.
Super sir. அந்த படத்திலேயே முதலாம் சந்திப்பில்னு பாட்டு இருக்கும். அது ஒரு நல்ல ஒரு மெலோடி தானே சார் அது?
அது ஆமாம்,
எல்லாம் அது யார் சூஸ் பண்ணது சார் அது?
do it. அது பாடி காட்டின அங்கேயே கம்போஸ் பண்ணிட்டேன் ஊட்டிலே. அது வந்து ஒரு நான் எப்பொழுதுமே கம்போஸ் பண்ணக்குள்ள என்ன ராகத்தில் கம்போஸ் பண்ணோம், இதில் கம்போஸ் பண்ண போகிறோம் அப்படியெல்லாம் நான் எந்த மைண்டும் வச்சுக்க மாட்டேன்.
ம். ம்.
கம்போஸ் பண்ணிட்டு அதை வாட்சி பார்த்தோன்னா அது ஒரு ராகத்துக்குள்ளே இருக்கும். ஏன்னா நான் என்னோட கற்பனையை தானே கம்போஸ் பண்ணணும். அப்படிங்கிற ஒரு ராகத்துக்குள்ளே போயிட்டேன்னா அந்த நோட்டை விட்டு தாண்டே தாண்டாது மைண்டு. என் மைண்டுக்கு அதை கம்போஸ் பண்ணுவேன். கம்போஸ் பண்ணி தான் பார்க்குறேன், அது சலநாட்டங்கிற ஒரு சூப்பர் ராகத்துக்குள்ளே இருக்குது.
ம். ம்.
அப்படி கம்போஸ் பண்ணால் அந்த சாங் வந்த புதுசில் வந்து வெளிநாட்டிலேருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ராஜா சார் வந்து இந்த ராகத்தில் வந்து பனிவிழும் மலர்வனம் உன் பார்வை ஒரு வரம் இனி வரும் முனிவரும் தடுமாறும் கனிமரம் அப்படி பண்ணியிருக்காரு அந்த சலநாட்டில்.
ம். ம். மலர்வனம். ம். ம். ம்.
அதுக்கப்புறம் சலநாட்டில் ஒரு சூப்பர் சாங் நீங்கள் தான் கம்போஸ் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க.
இப்ப வரைக்கும் அது கேட்குற மாதிரி.
இப்போ வரைக்குமே முதலாம் சந்திப்பில் நான் அறிமுகமானேனே, இரண்டாம் சந்திப்பில் என் இதயம் தொலைத்தேனே, மூன்றாம் சந்திப்பில் முகத்தை மறைத்தேன், நான்காம் சந்திப்பில் நகத்தை கடித்தேன், காதல் வந்தது காதல் வந்தது காதல் வந்ததடி, அடி காதல் வந்தது காதல் வந்தது காதல் வந்ததடி, இன்னும் கோடி கோடி ஆசை நெஞ்சின் உள்ளே உள்ளதடி. முதலாம் சந்திப்பு அப்படி அந்த ஃபர்ஸ்ட் சந்திப்பு செகண்ட் சந்திப்பு அதுதான் ஃபர்ஸ்ட்.
அது 8 சந்திப்பு வரைக்கும் வரும்ல சார் அது?
ஆமாம், அதை நான் பல்லவி நான் ஐடியா பண்ணிட்டேன்.
அது என்ன கான்செப்ட்ல சார் அது?
அது எழுதக்குள்ளேயே ஐடியா பண்ணிட்டேன்.
ம். ம்.
அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பா விஜய்ட்ட அப்படியே கொடுத்துட்டேன். அதை பா விஜய் வந்து நிறையா உள்ளுக்கு 500 சந்திப்பு எழுதி கொடுத்தாப்புல அந்த படத்துக்கு.
ம். ம். 500 சந்திப்பா?
ஆமாம், டைரக்டர் அவர் டைரக்டர் என்ன பண்ணிட்டாரு, நீங்களும் பா விஜயும் சேர்ந்து அதை பண்ணிங்க அவ்வளோதான், சாங் எனக்கு டியூன் ஓகே, நீங்கள் எப்படி பண்ணுறீங்களோ பண்ணுங்கன்ட்டாரு.
ஐயோ! ம். ம். ம்.
இவர் எழுதி எழுதி கொடுக்குறாரு, இன்னும் ஏதாவது இருந்தால் பெட்டராக இருந்தால் நல்லாயிருக்கும் பா விஜய் அப்படிங்கிறேன், விஜய் அப்படிங்கிறேன்.
ம். ம்.
அவர் டைரக்டரே விட்டுறாரு, நீங்கள் தான் என்னை போட்டு கொள்றீங்க, இத்தனை சந்திப்பு 500 சந்திப்பு எழுதி கொடுத்துருக்கீங்க பாருங்க.
<chuckles>
ஆனால் சூப்பர், அவ்வளோ சந்திப்பு.
ஹீரோ, ஹீரோயினே அத்தன சந்திப்பு சந்திச்சிருக்க மாட்டாங்க.
ஆனால் சூப்பரான லைன்லாம் அதில் எழுதியிருப்பாப்புல பா விஜய்.
ஆமா சார். சீரியஸ்லி.
இரு கையில் ஆணி வைத்து சிலுவைக்குள் அறைந்தாலும் உயிர் நீத்து உடன் வந்து உன்னை சந்திப்பேன் அப்படிலாம் எழுதிப்பாப்புல.
சரணமே ரொம்ப நல்லா இருக்கும். தரரரரர அந்த
போதி மரமாக நீ மாறி போனாலும் புத்தம் மதமாகி நான் உன்னை சந்திப்பேன் அப்படின்னு லைன்லாம் அந்த சூப்பராக எழுதி கொடுத்தாப்புல. எனக்கு பண்ண எல்லா கவிஞர்களும் சரி, உங்களுக்கு டியூன் இருக்குள்ள அப்புறம் கிடைச்சிரும் சார்.
ம்.
அது ஒரு டியூன் கிராஃபே இப்படி இருக்கக்குள்ள உங்களுக்கு ஈஸியாக எழுத வந்துடும்.
கண்டிப்பா.
எழுத வந்துடும்னா அந்த டியூனுக்குள்ளேயே அது இருக்கும், இழுத்துட்டு போயிடும்.
அது இழுத்துட்டு போயிடும் அப்படியே உள்ளார.
அப்படிதான் இப்போ வைரமுத்து இப்போ இடையில வந்து என்ன ஒரு இன்டர்வியூ சொல்கிறாரு, நான் எவ்வளோ பேருக்கு சாங் எழுதிருக்கேன், இளையராஜாவுக்கு எழுதுன மாதிரி அவர் டியூனே அதை கண்டுபிடிச்சி கொண்டு கொடுத்துரும் அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம். புரியுது.
எப்படி சொல்கிறாரு, அந்த உணர்வாக அது கிடைச்சிரும் அப்படிங்கிறாரு. அதனால தான் அந்த ஆயிரம் தாமரை மொட்டுக்கள் அந்த பாட்டு பயங்கரமாக பிடிக்குமா அவர் சொல்லுவார் வைரமுத்து சார்.
ஆ. ஓகே.
அவர் எழுதுனது தான். அந்த சாங்கில் எனக்கு கிடைச்ச ஒரு இப்பயும் அந்த சாங் எங்காவது பாடிச்சுன்னு நின்று கேட்டு போவேன் அப்படிங்கிறாரு வைரமுத்து சார். சில டியூன்ஸ் இருக்குங்க, அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, இயற்கை அது.
ம்.
அப்படி கிடைக்கணும், கிடைச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
சார்லி சாப்ளின்லயே அந்த மாமு சாங்ல ஸ்டார்ட்டிங்ல ஒரு ஒரு மியூசிக் மாரி ஒண்ணு வரும். அது அந்த டைம் நல்ல ஃபேமஸ்.
யாசிக, ஆமாம், யாசிக, ஆமாம் ஆமாம்.
அது எப்படி சார் அது அந்த கான்செப்ட் வந்துச்சு?
அது வந்து சார்லி சாப்ளினுக்கு ஏதாவது ஒரு புதுசு பண்ணுவோம் அப்படின்ட்டு ஐடியா பண்ணியிருந்தேன்.
ம்.
ஐடியா பண்ணக்குள்ள வந்து அது எப்படின்னா அந்த வாய்ஸ் பாடி இந்த -12 இந்த மாதிரி
சேஞ்ச் பண்றேன்.
ரிவர்ஸ் செஞ்சு அப்படி பண்ணுவோம்.
ம். ம்.
ரிவர்ஸ் செஞ்சுன்னா சம்மந்தம் இல்லாமல் ஒன்று ஆரம்பிக்கும், யாசிகா அப்படி வரும்.
ம். ம்.
அது அதை வந்து அந்த கம்போசிங்காக ஆனந்த விகடன்லேருந்து வந்து இன்டர்வியூ எடுத்தாங்க. அப்போது இதை நீங்கள் எப்படி பண்ணீங்க இதை அப்படின்னு கேட்டாங்க. அது அந்த படத்துக்கு அது ஒரு புதுசாக இருந்தது.
ம். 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 ம்.
மாமு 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 அந்த பாட்டுக்கு முன்னாடி வரும் அது, அந்த பிஜிஎம்
ஆமா. அது நெறைய டெலிவிஷன்லயே அந்த டைம்ல நெறைய யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பிட்ட மட்டுமே யூஸ் பண்ணியிருப்பாங்க.
நிறைய யூஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த பிட்டை மட்டும் யூஸ் பண்ணாங்க. அப்புறம் இன்னொரு பிட்டு டிங் டாங் டாங் அந்த இதில் கண்ணாடி அந்த அந்த பாட்டோட செகண்ட் பிஜிஎம் வந்து அந்த நிறையா அந்த பெயிண்டிங்கெல்லாம் அவ்வளோ யூஸ் பண்ணாங்க அந்த பிஜிஎம்லாம்.
ம், ம். அந்த ஓப்பனிங் இருக்குது கொஞ்சம் சும்மா திருப்பியும் அதை பார்க்கலாமா சார்?
ஆமாம் ஆமாம்,
அந்த அது என்ன அந்த ரிவர்ஸ் பண்ணீங்களா அந்த பிஜிஎம் வாய்ஸ் வரல. தரரா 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 தரரா.
அதான் அந்த யாசிகவா ஃபுல்லாக பாட முடியாது, அது ஒரு வாய்ஸ்.
ம். அது லிரிக்ஸே என்னன்னே புரியல சார் அது.
அது இல்லை, அது யாசிகா அதான் ரிவர்ஸ் பண்ணிட்டோம். அதை ஒரு வாய்ஸை இப்படி பாடி அதை ரிவர்ஸில் பண்ணி -12 பண்ணி ரிவர்ஸ் பண்ணிட்டோம்.
ம், ம், ம். புரியாது அது ரிவர்ஸ்ல வர்றதுனால.
ரிவர்ஸ்னால் இப்படி இருக்கிற ஒரு ட்ராக்கை இப்படி தூக்கி ப்ளே பண்ணுவோம்.
இப்படி போட்டு.
அதை ஃபஸ்ட்டு -12 ஆக்குனாலே வாய்ஸ் நேர வாய்ஸ் மாதிரி ஆகிடும், கேம் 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 அப்படி ஆகிடும் வாய்ஸு.
ம், ம். ஆ, ஆமா.
அதை தலைகீழ தூக்கி போட்டோம்.
நல்லா இருந்துச்சு அது.
அப்படி பண்ண அந்த இது அதை தான் கேட்டாங்க. அப்போ நான் சொன்ன ஆனந்த விகடன் இப்படி தான் சார் பண்ணோம், அது ரொம்ப புதுசாக இருக்குங்க, நல்லா இருக்குங்க அது.
ம். இதுக்குன்னே ஸ்பெசிஃபிக்கா வந்து கேட்டாங்களா?
ஆமாம் ஆமாம்.
அந்த ஒரு
அந்த அந்த வீட்டுக்கு அந்த நேரம் வந்து ஆனந்த விகடன் ஒரு நான் சூப்பர் இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தேன்.
ம், ம், ம்.
இன்டர்வியூனா அந்த இன்டர்வியூ வந்து நிறைய பேர் அப்படியே கிளாஸ் பண்ணாங்க. நான் அப்போ சொன்ன பதிலுக்கு உங்களுக்கு யாரை குருவாக நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க.
ஓ! ம். ம்.
இவ்வளோ பெரிய உலகத்துக்கு இவ்வளோ அந்த பறவைகளோட சத்தம், இந்த ஓடைகளோட சலசலப்பு, இவ்வளோ நேச்சர் மியூசிக்கு எஃபெக்டாக பண்ணி வச்சிருக்க இந்த யாருன்னு சொல்கிறோம்ல, அவங்க தான் எனக்கு குருவாக இருக்க முடியும் அப்படின்னு அது கிளாஸ் பண்ணாங்க.
ம்.